கிளிநொச்சி மாவட்டத்திற்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் சீரற்ற காலநிலை நிலவி வருவதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இன்று அதிகாலை முதல் அடைமழை பெய்து வருவதாக செய்தியாளர்கள் மேலும் தெரிவிக்கின்றனர். அத்துடன் கிளிநொச்சி மாவட்டத்தின் பல பகுதிகளில் மரங்கள் முறிந்துள்ளமையினால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை இரணைமடு குளம் அதன் முழு கொள்ளளவை அடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியிலிருந்து ஏனைய பகுதிகளுக்கு செல்லும் பயணிகள் பேருந்தும் தாமதமாகவே பயணிக்கின்றது. இதனால் அப்பகுதியில் உள்ள மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அது என்ன பேக்குகளா?
இருபத்தி ஏழு அரைக்கு வந்து இருபத்தி ஏழு அப்படின்னா.